எப்போதுமே பழையதை மறக்காதீங்க. என் கைத்தொழில்தான் எனக்கு கவசமாயிருக்கிறது என்று இந்த கூற்றுக்கான பொருள். இது ஒருவரது அடிப்படை தொழில், பாரம்பரிய திறன் அல்லது கைவினைப் பொருள்தான் வாழ்வாதாரத்திற்கு ஆதாரமாக இருக்கிறது. அதை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது என்பதை நினைவூட்டுகிறது. இந்த கூற்றின் ஆழமான அர்த்தம் கைத்தொழிலின் முக்கியத்துவம். கடின உழைப்பும் தனிப்பட்ட திறமையும் தான் ஒருவருக்கு வாழ்நாள் முழுவதும் உறுதுணையாக இருக்கும். தாட்ஃபுல் பாரம்பரியத்தை பாதுகாத்தல். காலங்கள் மாறினாலும் நம் முன்னோர்களிடமிருந்து வந்த பாரம்பரிய கைவினைகளையும் திறன்களையும் மறக்காமல் காக்க வேண்டும். பெருமை கொள்ளுதல். தங்கள் தொழிலை, கைவினைப் பொருளை அல்லது திறமையை மறந்துவிடக்கூடாது. ஏனெனில் அதுதான் அவர்களை பாதுகாக்கும் கவசம். எனவே இது கடின உழைப்பின் மதிப்பையும் பாரம்பரியத்தை மறக்காமல் இருப்பதன் அவசியத்தையும் வலியுறுத்தும் ஒரு ஆழமான கருத்தாகும்.